எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் TNRD கிராம ஊராட்சி செயலாளருக்கான வேக்கன்சியை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன எலிஜிபிள், இந்தந்த டிஸ்ட்ரிக்ட்க்கு அவ்வளோ இவ்வளோ வேக்கன்சி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. TNRD recruitment அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புன்னு போட்டிருப்பாங்க. அது உள்ளே நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க, 15,900 ஸ்டார்டிங் பே ஸ்கேல். அதுக்கப்புறம் பிசி எம்பிசியாக இருந்தால்
18 to 34 வயசு வரை அப்ளை பண்ணலாம்.
எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 18 to 37 வரை அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 10 வருஷம் நீடிப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. இதே எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னா 18 to 50 வயசு வரை அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே ப்ரியாரிட்டி அப்படின்னா 18 to 55 வயசு வரை அப்ளை பண்ணலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இனச்சுழற்சி விவரங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து மாவட்ட வாரியாக பார்த்துக்கோங்க, என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் 10th படிச்சிருந்தா எலிஜிபிள், 8ஆம் கிளாஸ் கண்டிப்பாக நீங்கள் தமிழ் வழியில் தான் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
10th எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்களோ மதிப்பெண்கள் படியில் தான் வந்து நேர்காணலுக்கு உங்களை கூப்பிடுவாங்க. 10th 450க்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர்காணல் கூப்பிட்றதுக்கு பாசிபிள் அதிகம்.
இதில் வந்து பிசிக்கும் எம்பிசிக்கும் 100 ரூபா ஃபீஸு, எஸ்சி எஸ்டினா 50 ரூபா ஃபீஸு. உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 9/11 வரை இருக்குது. இதுக்கப்புறம் வாங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எவ்வளோ வேக்கண்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புக்கு கீழேயே வந்து மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதாவது விளம்பரங்களை பார்க்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எவ்வளோ வேக்கன்சி, என்னென்ன ப்ரியாரிட்டி அப்படிங்கிறத தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிவிட்டு, இப்போ அரியலூர்னு செலக்ட் பண்ணுறீங்கன்னா செலக்ட் பண்ணிவிட்டு ஷோன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து அரியலூருக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ பே ஸ்கேல், எந்த ஏஜ் டு எந்த ஏஜ் வரை நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக அரியலூருக்கு 33 வேக்கண்ட் இருக்குது. இதில் இனச்சுழற்சி விவரங்கள் இந்த கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதுவே நீங்கள் எஸ்சியாக இருந்தால் இவ்வளோ, உங்களுக்கு என்ன ப்ரியாரிட்டி கொடுத்துருக்குறோம், இதுவே பிசியாக இருந்தால் என்ன, உமன் கேட்டகிரியா, ஜென்ரலா, நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருக்கிறீங்களா, இதே எக்ஸ் சர்வீஸ் மேனா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணுமோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கான ப்ரியாரிட்டி இருக்கிறதா பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இதில் மோஸ்ட்லி உமனுக்கு வந்து நிறைய ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க.
எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் உமனுக்குன்னு தனியாக ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டாங்க, இந்த ஜாப்பில் கொடுத்துருக்காங்க.
இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் என்னென்ன ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக தனியாக பண்ணுறேன். உங்களுக்கு அதில் நிறைய டவுட் இருக்குன்னு தெரியுது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறத டிஸ்ட்ரிக்ட் வைஸ் என்னென்ன ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க, என்னென்ன இன சுழற்சி விவரங்கள்ங்கிறத அப்டேட் பண்ணுறேன்.
இப்போ வந்து
டிஸ்ட்ரிக்ட் வைஸ் vacancy மாவட்ட வாரியான காலி பணியிடங்களை பார்வையிட கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எவ்வளோ வேக்கண்ட்டுன்னு பேஜ் ஓப்பன் ஆயிரும்.
இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் நேம். இப்போ அரியலூர் அப்படின்னு போட்டுட்டு பிசியில் 7, பிசி முஸ்லீமில் 1, ஜென்ரலில் 10, எம்பிசினா 7, எஸ்சினா 5, எஸ்சிஏனா 2, எஸ்டினா 1, உமனுக்கு 13, போத் உமன் அண்டு மென்னுன்னு பார்க்குறப்போ 20 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக அரியலூரில் 33 வேக்கன்சி கொடுத்துருந்தாங்களோ அதை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க என்னென்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத. இது செங்கல்பட்டாக இருந்தால் பிசிக்கு 13, பிசி முஸ்லீம்னா 2, ஜென்ரல்னா 16, எம்பிசி டிஎன்சினா 10, எஸ்சினா 8, எஸ்சிஏனா 2, எஸ்டினா 1, உமன்ஸ் வந்து 17 அப்ளை பண்ணலாம். போத் உமன் ஆர் மென் வந்து 35 அப்ளை பண்ணலாம். மொத்த வேக்கண்ட் வந்து 52. இதே மாதிரி கோயம்புத்தூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசியில் 4, பிசி முஸ்லீமுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கல, ஜென்ரலுக்கு 4 வேக்கண்ட்டு, எம்பிசி அண்டு டிஎன்சினா 3, எஸ்சினா 2, எஸ்சிக்கு இல்லை, எஸ்டினா 1, உமன்ஸ்க்கு வந்து 5, போத் உமன் ஆர் மென்னுக்கு வந்து 9, வேக்கண்ட் வந்து 14. கடலூர்னு எடுத்துக்கிறீங்கன்னா பிசிக்கு 9, பிசிஎம் முஸ்லீம்னா 2, ஜென்ரல்னா 13, எம்பிசி டிஎன்சிக்குனா 7, எஸ்சிக்குனா 5, எஸ்சிஏக்குனா 1, எஸ்டிக்குனா எதுவும் வேக்கண்ட் இல்லை. மொத்தம் உமனுக்கு வந்து 11, போத் உமன் ஆர் மென்னுக்கு வந்து 26, மொத்தமாக 37 வேக்கண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் இதுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா பிசிக்கு எவ்வளோ, எம்பிசிக்கு எவ்வளோ, எஸ்சி எஸ்டி எல்லாத்துக்கும் எவ்வளோ எவ்வளோ வேக்கண்ட்டுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இது
தனித்தனியாக கம்யூனிட்டி வைஸ் வேக்கண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ டோட்டல் வேக்கன்சி மட்டும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க.
அதே வந்து தருமபுரிக்கு அதே மாதிரி 21 வேக்கண்ட்டு, திண்டுக்கல்னா 39, ஈரோடுனா 26, கள்ளக்குறிச்சினா 33, காஞ்சிபுரம்னா 55, கன்னியாகுமரினா 31, கரூர்னா 32 வேக்கண்டு, கிருஷ்ணகிரினா 50, மதுரைனா 69, மயிலாடுதுறை 31, நாகப்பட்டினத்துக்கு வந்து 18, நாமக்கல்னா 33 வேக்கண்டு, பெரம்பலூர்னா 16, புதுக்கோட்டைனா 83, ராமநாதபுரம்னா 17, ராணிப்பேட்டைனா 31, சேலம்னா 54, சிவகங்கைக்கு 51, தென்காசிக்கு 36, தஞ்சாவூருக்கு 91, தேனிக்கு 20, நீலகிரி 9, தூத்துக்குடினா 32, திருச்சிராப்பள்ளிக்கு 72, திருநெல்வேலிக்கு 24, திருப்பத்தூருக்கு 24, திருப்பூருக்கு 19, திருவாரூருக்கு 38, திருவள்ளூருக்கு 88, திருவண்ணாமலைனா 69, திருவாரூருக்கு 38, வேலூருக்கு 26, விழுப்புரம் 60, விருதுநகர் 50. மொத்தம் 37 டிஸ்ட்ரிக்குக்கும் எவ்வளோ வேக்கண்ட்டு அப்படிங்கிறத பிரித்து கொடுத்துட்டாங்க. அதாவது 1483க்கு என்னென்ன டிஸ்ட்ரிக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இதை போய் செக் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக் வைஸ் என்னென்ன ப்ரியாரிட்டி, உமன் கேண்டிடேட்னா பிசி எம்பிசி டிஎன்சிக்கெலாம் என்னென்ன வேக்கன்சி அப்படிங்கிறத தெளிவாக இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அதில் தெளிவாக எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் அடுத்த வீடியோ போடுறேன்.